எல்லாருமே ஓடிக்கிட்டே இருப்போம், ரொம்ப வேகமாக ஓடுவோம். வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் கற்றுத்தரப்பட்டிருக்கும். நிறைய சம்பாதிக்கணும், சம்பாரித்து நிறைய பொன்பொருளெல்லாம் சேர்க்கணும், நிறைய வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இங்கே வாழ்ந்த சமுதாயம் நமது மக்கள் மனசுக்குள்ளே ஆழமாக புதைச்சிருக்கும். அப்படி இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. அதுக்காக நாமும் என்ன பண்ணியிருப்போம்னா ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சிருப்போம், நின்றுக்கவே மாட்டோம். நிறைய சம்பாரிச்சிருப்போம், நிறைய கோடி கோடியாக பணம் சேர்த்துருப்போம், பொன் பொருள் பங்களா காரு என்ன வேணும் எல்லாம் இருக்கும். ஒரு கட்டத்தில் எங்கேயோ தனியாக ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அப்படி தனியாக ஓடிக்கிட்டு இருக்கமே அப்படின்னு நின்று யாராச்சும் பக்கத்தில் வர்றாங்களான்னு பார்க்க திரும்பி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியும் யாருமே நம்ம கூட இல்லை அப்படின்ட்டு. யாருமே கூட இல்லைன்னா அப்போ நம்ம யாருக்காக ஓடணும் அப்படிங்கிற எண்ணம் அப்போ தான் சில பேருக்கு தோணும். யாருக்காக அப்படிங்கிறத இந்த சமுதாயம் நமக்கு சொல்லாமல் விட்டுருச்சு. பணம் தேவை இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனால் அதை விட நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல உறவுகள் நம்மிடையே இருக்கணும், நல்ல நட்புகள் நம்மை சுற்றி இருக்கணும். அதையும் மீறி நம்ம மனசு அமைதியாக இருக்கணும். அளவாக ஆசைப்பட்டால் அமைதி இருக்கும். அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போது அந்த இடத்துல அமைதி சீர்குலைஞ்சு போயிடும். ஒரு மனிதனோட மனசில் அமைதி குறையுது அப்படிங்கும்போது அவனுக்கு நிறைய வேட்கை இருக்கும், நிறைய தேடுதல் இருக்கும். தேடுதல்னா பணம் சம்பந்தமாக, ஆனால் ஆழ்மனது சம்பந்தமாக எந்த தேடுதலும் அங்கே இருக்காது. அப்போ அந்த வாழ்க்கை நிறக்குமா அப்படின்னு கேட்டால் நிறக்கவும் செய்யாது, சிறக்கவும் செய்யாது. தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஓடணும். எது முக்கியம்? பணமும் முக்கியம், அதோடு சேர்ந்து நம்ம குடும்பமும் முக்கியம். ஓடுங்க, வேகமாக ஓடுங்க. ஆனால் கையில் உங்கள் பெற்றோர்களையும் உங்கள் மனைவி அல்லது கணவனையும் அதே போல் குழந்தைகளையும் பிடிச்சிக்கிட்டு ஓடுங்க. பிடிச்சிக்கிட்டு ஓடும்போது எவ்வளோ வேகமாக ஓட முடியுதோ அவ்வளோ வேகமாக ஓடுங்க. விட்டுட்டிங்கன்னா நீங்கள் ஓடிடலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்களும் பயணிக்கக்கூடிய வேகத்தில் போனோன்னா எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம். உங்கள் வெற்றியை கொண்டாடுவதற்கு உங்கள் குடும்பம் இருக்கும், நட்புகள் இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்போ தான் அந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.